இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் கொளிச்சாலை. இவ்வளோ நூறுரூபா. இது எப்படி குழம்பு வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இதை கழுவி வச்சுப்போம் ஃபஸ்ட்டு. அரைக்க தேவையான பொருள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கொஞ்சமாக தேங்காய். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு போதும், ஒரு அரை மூடி அந்த மாதிரி போதும் தேங்காய். அதுக்கு கூட ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதுக்கு கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லி, முழு மல்லியாக நான் போட்டிருக்கேன். முழு மல்லி, முழு வரமிளகா, சின்ன உள்ளி இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு, ஜீரகம், இவ்வளோ இதுக்கு கூட போட்டுப்போம் அரைக்கிறதுக்கு. நீங்கள் மிளகா பொடினா மிளகா பொடி, கொளிச்சாலைக்கு கொஞ்சம் மல்லி அதிகம் வேணாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை காரம் கம்மியாக யூஸ் பண்ணுவீங்கன்னா கம்மியாக கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் முழுசாக போட்டிருக்கேன், எனக்கு இப்படி போட்டால் தான் பிடிக்கும். பொடி போட்டும் பண்ணலாம், அது நம்ம விருப்பம். இனி அரைச்சி எடுத்துப்போம். மிக்சியில் அரைச்சி, ஆ சாரி, இதுக்கு கூட மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், மல்லித்தூள், மல்லி, மிளகு, தக்காளி, ஜீரகம், சின்ன பூ சின்ன வெள்ளி சி சின்ன உள்ளி, பூண்டு, ஒரு ரெண்டு பல் பூண்டு. இதை அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை அளவுக்கு. தக்காளி போட்டுறதுனால கொஞ்சம் கம்மியாக மதி புளி போட்டுக்கோங்க. அந்த புளி கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்ச அரைப்பை போட்டு அது ஒன் கூட அந்த மிக்சி ஜாரில் இருக்க அரைப்பையும் தண்ணி ஊற்றி அதையும் இதில் மிக்ஸ் பண்ணி, அடுத்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருப்போம்ல, அதையும் நல்லா அரைச்சி இதில் ஊற்றி ஃபஸ்ட்டு கொதிக்க வைக்கணும். அரைச்ச அரைப்பும் அதுக்கப்புறம் புளி தண்ணி புளி புளி தண்ணியும் போட்டு நல்லா கொதித்து காய வைக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு அந்த கேப்பில் போய் மீனை கழுவிட்டு வரணும் நம்ம. புளி ஒரு எப்படி சொல்லியது, ஒரு நெல்லிக்காய், பெரிய சைஸ் நெல்லிக்காய், இல்லைன்னா எலுமிச்சை பழ அளவு கூட வேண்டாம், ஏன்னா நம்ம தக்காளி போட்டிருக்கோம். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக புளி, நல்ல சில புளி நல்ல புளிப்பாக இருக்கும், அது பார்த்து போட்டுக்கோங்க. புளி புளி தண்ணியை ஊற்றி இனி இதை நல்லா கொதித்து காய விடுவோம். பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு காய விடுவோம்.
ஈஸியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு நான் வைக்கிறதுல கொஞ்சம் ரொம்ப எனக்கு பிடிச்சது. நான் ஒரு நாலஞ்சு டைப்பில் வைப்பேன். அதில் இது ஒரு பெஸ்ட்டு டைப்புன்னு சொல்லலாம். Easy and tasty. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அந்த ஸ்மெல் சிலவங்களுக்கு பிடிக்கும். நான் சில டைம் போடாமல் இது பண்ணுவேன், சில டைம் போட்டு போடுவேன். அது ஒரு தக்காளி மிஸ் ஆகிட்டு அதனால தான் போட்டேன். நான் அதை தக்காளி இது அரைச்சனால போட மாட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, நான் பச்சை மிளகா சில டைம் தான் போடுவேன். ஸோ நான் ஒன்று ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை இனி நல்லா கொதிச்சு வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஸ்மெல் பிடிக்கிறவங்க ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். மிளகாத்தூளை லைட்டாக கம்மி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு அந்த ஸ்மெல் பிடிக்கிறவங்க ரெண்டு மூணு பச்சை மிளகா கீறி போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை கழுவிட்டு வர வேண்டியதான். பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் கொஞ்சமாக வத்திய அளவுக்கு காயணும். ஒரு எண்ணெய் திரண்டு வர்ற மாதிரி வர்ற அளவுக்கு கா காஞ்சதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க மீனை போட்டு குழம்பு வைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி வைக்கிறது முட்டி மீன், வெள மீன் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டைலில் வைக்கிறது இதுவும் நல்லா இருக்கும். முட்டி, வெள மீன், நவரை அந்த மாதிரி மீன் இதை விட நல்லா இருக்கும். நல்லா குழம்பு காஞ்சதுனால நம்ம மீனை போட்டாச்சு. மீனை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொதி வந்ததும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு வேகட்டும். வெள மீனெல்லாம் இது கொளிச்சாலானனால கொஞ்சம் நேரம் வேக விடணும். வெள மீனெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இறக்கிடணும். இல்லைன்னா அது ரொம்ப குக்கானா நல்லா இருக்காது. இவ்வளோதாங்க, மீன் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கடுகு தாளிக்கிறது. இதுதான் இதோட பெஸ்ட்டு டேஸ்ட்டு தர்றதே ஸ்மெல்லு இது இதுதான். கடுகு கண்டிப்பாக தாளித்து போட்டுங்க. சட்டி எடுத்துக்கோங்க, அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு சின்ன உள்ளியை கட் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. கடுகு பொட்டுனதும் கடுகு பொட்டியாச்சு. கடுகு பொட்டுனதும் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி, அது ஒரு ஸ்மெல்லுக்காக அது நல்லா இருக்கும்.
சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் அப்படி பொரிஞ்சதும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக, இதுக்கு மெயினு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க கறி லீஃப் தாங்க. ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க கறி லீஃபையும் போட்டு போட்டு லைட்டாக கறி லீஃப் பொரிஞ்சதும் குழம்புல ஊற்றிக்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு வெங்காயம் லைட்டாக பொன்னிறம் ஆகினதும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க கறி லீஃபை போட்டு அதுவும் லைட்டாக பொரிஞ்சதும் உடனே நம்ம மீன் குழம்புல ஊற்றி, அதுக்கப்புறம் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அந்த சட்டியில் அந்த குழம்ப கொஞ்சம் கூட குழம்பை இதில் ஊற்றி அந்த சுர்ருன்னு ஒரு சவுண்டு வரல, அதோட திரும்பவும் இதில் ஊற்றணும். எங்கே அந்த மாதிரி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அதை ஊற்றிட்டு அடுத்து இதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி குழம்ப எடுத்து அதில் ஊற்றி அதையும் திரும்ப இதில் ஊற்றணும். ஊற்றியாச்சுன்னா சூப்பரான ஈஸியான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் என்னோடய ஸ்டைல் மீன் குழம்பு, Easy and tasty. பார்த்தீங்களா எப்படி இருக்குது மீன் குழம்பு? இது வெலை மீனெல்லாம், வெலை மீன், முட்டி மீன், ஃப்ரெஷ்ஷான முட்டி மீன் கிடச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பக்காவாக சூப்பராக இருக்குது. மீனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நான் பண்ண மாதிரியே கரெக்டாக இதே ப்ரொசீஜரில் பண்ணுங்கள். ஃபைனல் டச் கண்டிப்பாக கொடுங்க. கடுகு தாளித்தது கடுகு தாளித்து ஊற்றுங்க. சூப்பராக ஈஸி அண்ட் tasty சூப்பரான மீன் குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி வரை வீடியோ நீங்கள் பார்த்தா தான் நான் எப்படி என்னென்ன போட்டேன் எப்படி பண்ணேன்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.